உனக்குள் ஆஸ்வதிக்கப்படும் என்றார் கத்த அபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான் லோத்து கூட போனான் அபிராம் ஆரான விட்டு புறப்பட்ட பொழுது எழுபத்தைந்து வயது உள்ளவனா இருந்தான் அபிராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகுனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்த தங்கள் சம்பாதியத்தை எல்லாவற்றையும் ஆரானிலே தவறுதரித்த ஜனங்களுத்தையும் கூட்டிக்கொண்டு அவர்கள் கானான் தேசத்திற்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள் அபிராம் அந்த தேசத்தில் சுற்றி திருந்து சீகேம் என்னும் இடத்திற்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான் அக்காலத்திலே கானானியர் தேசத்தில் இருந்தார்கள் கத்த அபிராமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார் அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கத்திற்கு அங்கே ஒரு பலிப்பிடத்தை கட்டினான் பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆய் கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கத்ருக்கு ஒரு பலிப்பிடத்தை கட்டி கத்ருடைய நாமத்தை தொழுது கொண்டான் அதன் பின்பு அபிராம் புறப்பட்டு தெற்கே பிரி கொண்டு போனான் தேசத்திலே பஞ்சம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்திற்கு போனான் அவன் எகிப்திற்கு சமயமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன் எகிப்தியர் உன்னை காணும் பொழுது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடு வைப்பார்கள் ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கும் உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றார் அபிராம் எகிப்திலே வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரீயை மிகுந்த அழகுள்ளவள் என்று கண்டார்கள் பார்வனுடைய பிரபுக்களும் அவளை கண்டு பார்வனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள் அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டால் அவள் நிமித்தம் அவன் ஆபிராமுக்கு தயை பாராட்டினான் அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுகைகளும் கோவிர்கை கழுகைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது அபிராமுடைய மனைவியாகிய சாராய் நிமித்தம் கத்த பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவு வாதித்தார் அப்பொழுது பார்வோன் அபிராமை அழைத்து நீ எனக்கு ஏன் செய்தாய் இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவிக்காமல் போனதென்ன இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன இவளை நான் எனக்கு மனைவியாக கொண்டிருப்பேனே இதோ உன் மனைவி இவளை அழைத்துக்கொண்டு கொண்டு போய் என்று சொன்னான் பார்வோன் அவளை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான் அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவளுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள்